Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா இது வந்து இது நிறைவேற்றப்பட்டதிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்புகளும் விவாதங்களும் இந்திய அளவில் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான், நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில் இதை வந்து தீவிரமாக எதிர்க்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மற்றும் முஸ்லீம் அமைப்புகள் அது இது அதனுடைய ஆபத்தை உணர்ந்து பல்வேறு போராட்ட குழுக்கள் பல பேர் வந்து இதை எதிர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில் இதை எதிர்க்கக்கூடியவர்களையும் இதை வந்து நாட்டு மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் சமூகங்களுக்கும் அரசியலமைப்பிற்கும் தீங்கு அப்படின்னு சொல்லி வாதிக்கக்கூடிய நபர்களை இந்த R S S B J P கும்பல் எப்படி வந்து விமர்சிக்கிறாங்க, எப்படி வந்து மிரட்டுகிறார்கள் அப்படிங்கிறது மிரட்டுகிறார்கள்ன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த அடிப்படையில் இது ஏற்கனவே திட்டமிட்டபடி இது ஏதோ இன்னைக்கு கொண்டு வரப்பட்ட சட்டம் கிடையாது, இது தற்செயலாக நடந்தது கிடையாது அப்படிங்கிறத நம்ம முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இது திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மேல் திணிக்கப்படும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை தான் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் வந்து இது இது பல்வேறு நியூஸ் வந்து நம்மளுக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து என்னன்னா, இது வந்து இந்த வக்ஃப் மசோதா திருத்த சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டதுலேருந்து இஸ்லாமியர்கள் மேலும் தாக்குதல் தொடுக்கப்படுது. தாக்குதல் தொடுக்கப்படுதுன்னா அவங்க மேலேயும் திருப்பி வந்து பல விசாரணைகள் அமைக்கப்படுது. அந்த இப்போ ஒரு கட்டுரை கூட வந்தது, அந்த கட்டுரையை ஒட்டி பல்வேறு விவாதங்கள் கிளம்பி கொண்டிருக்கு, பல்வேறு செய்தி செய்தி நிறுவனங்கள் அதை பற்றி எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படிதான். இப்போ அந்த நிலையில் இதை நேர்மையாக எதிர்க்கக்கூடியவர்கள், எதிர்கட்சிகள், மற்ற ஜனநாயக அமைப்புகள் எதிர்க்கக்கூடியவர்களை இந்த R S S B J P கும்பல் எப்படி மிரட்டுதுன்னா, அதாவது பீகாரோட துணை முதல்வர் துணை முதல்வரும் முன்னாள் பா பாஜக தலைவருமான விஜயகுமார் சின்ஹா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ஃப் திருத்த மசோதா சட்டத்தை எதிர்ப்பவர்கள் உடனடியாக கைது செ கைது செய்யப்பட வேண்டும். ஆஹ் இது ஒன்றும் இந்தியா, இது ஒன்றும் பாகிஸ்தான் கிடையாது, இது ஒரு இந்தியா, இது வந்து இந்து ராஷ்டிரம், இந்துத்துவம், இது இந்துத்துவத்துக்கான நாடு. இங்கே வந்து நீங்கள் பாகிஸ்தானில் பேசுகிற மாதிரி பேச முடியாது, நீங்கள் வந்து ஏற்றுக்கலன்னா உங்களை வந்து உடனடியாக கைது செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, இதை ஏற்க மாட்டோம், மிரட்டுகின்ற மிரட்டுகின்ற கும்பல்களை துரோகிகள் அப்படின்னு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக கைது செய்ய வேண்டும், இது வந்து பெரும்பான்மை ரீதியாக நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றை மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை துரோகிகளை என அடையாளப்படுத்தப்பட்டு உடனடியாக அவர்களை கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பகிரம் பகிரங்கமான மிரட்டலா இதை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில இந்த சட்ட திருத்தமானது எந்த அளவிற்கு இந்தியாவோட இறையாண்மையை மதிக்காமலும் இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமலும் ஆஹ் சிறுபான்மையர் மக்களின் மீது திட்டமிட்டு தொடுக்கப்படுற ஒரு அடக்குமுறையா இருக்குன்னு எல்லாரும் வந்து எதிர்க்கக்கூடிய நிலையில், எல்லாரும் இதை தொடு இதை எதிர்த்து வழக்கு தொடுக்கக்கூடிய நிலையில் இப்படி ஒரு கத கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் அப்படிங்கிறதுனா இதுக்கு பின்னாடி யார் இருக்கானா, இந்த மாதிரி பேசக்கூடியது பேசக்கூடியவர்கள் பின்னாடி யார் இருக்கானா RSS BJP கும்பல் இருக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம் இதில். இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரி வந்து தைரியமாக பகிரங்கமாக மிரட்டல்கள் விடப்படுது. அதே மாதிரி தான் திரு சோனியா காந்தி அவர்கள் வந்து இந்த வக்ஃப் திருத்த மசோதா சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டப்போ இதை பற்றி நாடாளுமன்றத்தில் வந்து புல்டோசர்களால் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போது இதை பற்றி இப்போ நாலாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து அவர்கள் பேசக்கூடியல அமெரிக்கா வரி விதிப்பை பற்றி பேச போகிறாங்க. அப்போ அந்த நிலையில வந்து இதை பற்றின கேள்விகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய bjp எம்பிகள் வந்து எழுப்பி, அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து எழுப்பி, இது வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், நீங்கள் வந்து அவதூறு பரப்புறீங்க, கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் மன்னிப்பு தெரிவிக்கணும்னு அவங்க வந்து பேச விடாமல் தடுத்திருக்காங்க. அப்போது இதற்கு எதிராக, அதாவது இது இதற்கு எதிராக சொல்லக்கூடிய சொல்லுவதை விட முஸ்லிம் மக்களுக்கு ஆதரவாகவும் இந்திய அரசியலமைப்புக்கு ஆதரவாகவும் பேசக்கூடியவர்களை தீவிரமாக பகிரங்கமாக மிரட்டுவது அப்படிங்கிற ஒரு ஒரு தோணியை வந்து இந்த RSS BJP கும்பல் கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிறதா. அப்போது இதற்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழகத்திலையும் இந்திய அளவிலையும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றின நியாயம் என்னன்னு போயிட்டு இருக்க முடியல. இப்படி ஒரு பின்விளைவோடு இப்படி வந்து ஒரு அணுகுமுறைகளோடு இந்த RSS BJP கும்பல் வந்து அணுகிட்டு இருக்குங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த அடிப்படையில் இன்னும் இதோட அதாவது வக்ஃப் திருத்த மசோதா சட்டத்தோட அலை இன்னும் ஓயலை, இது வந்து இன்னையோட முடிய போறதில்ல. கண்டிப்பாக அதை திரும்ப பெறவரு திரும்ப அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறும் வரை, உச்சநீதிமன்றத்தில் வழக்காடி திரும்ப பெறும் வரை அனைத்து விதமான போராட்டங்களும் எதிர்ப்புகளும் தொடங்கி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கு எதிரான எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் விடப்போவதில்லை அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சமாக நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி மிரட்டல்களும் இந்த மாதிரி அச்சுறுத்தல்களும் வந்து ரொம்ப ஆபத்தான விஷயமா இருக்கு. இதற்கு பின்னாடியில் தீவிரமாக RSS BJP கும்பல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.